சொன்னாலே வாய் மணக்கும் வேல் முருகா, சொன்னாலே வாய் மணக்கும் வேல் முருகா, வேறு சொல்லில்லையே எனக்கு வேல் முருகா முருகா, சொன்னாலே வாய் மணக்கும் வேல் முருகா, வேறு சொல்லில்லையே எனக்கு வேல் முருகா முருகா, சொன்னாலே வாய் மணக்கும் வேல் முருகா. நம்பிக்கை கொண்டுன்னை நானும் துதிக்கின்றேன், தும்பிக்கையான் தம்பி வேல் முருகா, இந்த தோகைக்கு அருள் செய்ய வா முருகா முருகா. உன்னிடம் சொல்லாமல் யாரிடம் சொல்லுவேன், உண்மையின் நாயகனே வேல் முருகா, இந்த கன்னியின் முகம் தன்னை பார் முருகா முருகா, சொன்னாலே வாய் மணக்கும் வேல் முருகா, வேறு சொல்லில்லையே எனக்கு வேல் முருகா முருகா, சொன்னாலே வாய் மணக்கும் வேல் முருகா. ஆசைக்கடலில் ஆழ்ந்து தவிக்கையில் நேசக்கரம் கொடுத்தாய் வேல் முருகா, ஒரு பாசக்குரல் கொடுத்தாய் வேல் முருகா. மஞ்சளும் குங்குமமும் மாலையும் கொண்டென்னை தஞ்சமென்று ஆக்கிடுவாய் வேல் முருகா. மஞ்சளும் குங்குமமும் மாலையும் கொண்டென்னை தஞ்சமென்று ஆக்கிடுவாய் வேல் முருகா. சுவை பஞ்சாமிர்த பழம் நீ வேல் முருகா முருகா, சொன்னாலே வாய் மணக்கும் வேல் முருகா, வேறு சொல்லில்லையே எனக்கு வேல் முருகா முருகா, சொன்னாலே வாய் மணக்கும் வேல் முருகா.